ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கான செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கல்யாண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா தர்மலிங்க ஐயாவை தான் காட்டுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க. அதை வாசித்து முடிச்சதுமே எல்லாருமே பாராட்டுறாங்க, சூப்பராக வாசிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தீபா, கார்த்தி, அபிராமி எல்லாருமே அப்படியே மெய் செலுத்து போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தர்மலிங்கத்தோட மனைவி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப நல்லாவே நாதஸ்வரம் வாசிக்கிறீங்க, எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமியுமே தர்மலிங்கத்தை வந்து ரொம்பவே பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா எல்லாருமே ஒட்டுமொத்த பேருமே மண்டபத்தில் வந்து கூடியிருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து நினைக்கிறாங்க, நம்ம வந்து I love யூன்னு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கோம், இதை கண்டிப்பாக வந்து கார்த்திகிட்ட வந்து நம்ம காதலை வந்து வெளிப்படுத்தினா அவரும் அவரோட காதலை வந்து நம்ம கிட்ட சொல்லி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா என்ன பண்ணுறாங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து I love you அப்படின்னு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது, அது வந்து கார்த்திகிட்ட கொடுக்கலாம்னு வச்சிருக்காங்க. அப்போ உடனே மீனாட்சிக்கிட்டையும் மைதிலிக்கிட்டையும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக இதை வந்து நான் கார்த்திகிட்ட கொடுக்க போகிறேன், அதுக்கப்புறம் கண்டிப்பாக என்னோட காதலை வந்து அவர் ஏற்றுக்கிடுவார் அப்படின்னு சொல்லி தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பில் கிஃப்ட் வச்சிருக்காங்களா I love யூன்னு எழுதி அந்த கிஃப்ட்டை எடுத்துக்கிட்டு நேராக கார்த்தியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. கார்த்திகை பார்த்த உடனே I love யூன்னு சொல்லி அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த கிஃப்ட்டை வந்து வாங்குறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட இருந்து அந்த கிஃப்ட்டை வாங்கின உடனே தீபா பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட சந்தோஷத்துக்கே போயிடுறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து இதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே தீபா கிட்ட வந்து கேட்குறாங்க, பாரு தீபா, நீங்கள் எங்ககிட்ட யாருக்கிட்டையுமே சொல்லாமல் கார்த்திக் வந்து ஒரு ஸ்பெஷலாக கிஃப்டெல்லாம் வச்சிருக்க பாரு, அதை பார்த்த உடனே கார்த்திக் வந்து எவ்வளோ சந்தோஷப்படுறான் பாரு. ஏ கார்த்திக், அதான் தீபா வந்து கிஃப்ட்டை கொடுத்துட்டால, அவளுக்கு I love you சொல்கிற, ஏன் சொல்லாமல் இருக்க அப்படின்னு அபிராமி வந்து கேட்குறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா வெக்கப்பட்டுக்கிட்டே தீபா கிட்ட வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே தகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ உடனே அந்த இடத்துல தீபா வந்து யோசிக்கிறாங்க, என்ன நம்ம I love you சொல்லியும் கூட கார்த்திக் சார் பதிலுக்கு ஒரு I love you கூட சொல்லலையே, என்னாச்சு அப்படின்னு தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து முறைச்சி பார்க்குறாங்க. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா தேங்க்ஸ்ங்க தீபா, கிஃப்ட் ரொம்பவே அழகாக இருக்குது தீபா, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்கிறாங்க, அந்த thanks கேட்குறதுக்கெல்லாம் உங்ககிட்ட நான் கிஃப்ட்டை கொடுக்கல, நீங்கள் அந்த 3 வார்த்தை என்கிட்ட சொல்லணும், அதுக்காக தான் நான் கிஃப்ட்டை கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி தீபா சொல்லிட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே முறைச்சி பார்க்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, தீபா தீபா கோச்சிக்காதீங்க, இவ்வளோ நேரம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்க்குறதுக்காக தான் நான் சொல்லாமல் இருந்தேன், I love you Deepa அப்படின்னு கார்த்திக்கும் சொல்லி தீபா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு தீபா பார்த்தீங்கன்னா செமையாக வெக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, போதும் போதும் உங்கள் ரொமான்ஸ் எல்லாம் நிப்பாட்டுங்க, விடிஞ்சா கல்யாணம், சீக்கிரம் போய்த்து தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கார்த்திக் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க ரூமுக்கு தூங்க போயிடுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா தூக்கமே வராமல் அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்காங்க கார்த்திகை நினச்சி. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து யோசிக்கிறாங்க, நம்ம இங்கே கார்த்திகை நினச்சி தூங்காமல் அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கோம், அவர் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்பாரா இல்லையா, பொழுது விடிஞ்சா அவர் எப்படியும் நம்ம கழுத்தில் வந்து தாலி கட்டிடுவார், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ஒரு வேளை நம்ம அவருக்கு கால் பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி தீபா பார்த்தீங்கன்னா பல குழப்பத்தில் இருக்கிறாங்க கார்த்திகை நினச்சி. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து நினைக்கிறாங்க, தீபா நேரம் நம்மளை பற்றி நினச்சிக்கிட்டு இருப்பாங்களா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எதுக்கு நம்மளே தீபாவுக்கு கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க.
கார்த்திக் தீபாவுக்கு கால் பண்ண உடனே தீபா அதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே தீபா வந்து நினைக்கிறாங்க, அப்போ கார்த்திக் சார் நம்மளை நினச்சிக்கிட்டு இருக்காரு போருக்கு, அதனால தான் தூங்காமல் நமக்கு கால் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஃபோனை அட்டன் பண்ணி சொல்லுங்கள் கார்த்திக் சார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, தீபா கொஞ்சம் நேரம் நீங்கள் வெளியில் வர முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பார்க்கறதுக்காக வெளியில் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தீபாவுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மைதிலி, மீனாட்சி எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. தீபா பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் தனியாக கார்த்திகை சந்திக்கிறதுக்காக வராங்க. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபா வந்த உடனே தீபா கிட்ட ஒரு ரோஸை கொடுத்து I love you அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் தீபா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தீபா பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா தீபாவோட நெத்தியில் வந்து முத்தமெல்லாம் கொடுத்து க்யூட்டாக I love you Deepa அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவுமே பதிலுக்கு கார்த்திக்கு க்யூட்டாக முத்தமெல்லாம் கொடுக்குறாங்க. கார்த்திக் வந்து தீபா வந்து ரொம்பவே இறுக்கி ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்திக் சார் இப்போ இருக்கிற மாதிரி உங்கள் கூட நான் எப்பொழுதுமே இருக்கணும், இதே மாதிரி லைஃப்லாம் உங்கள் கூட நான் எப்பொழுதுமே ஒன்றா இருக்கணும், முடியுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்திக் அதுக்கு என்ன தீபா, நீங்கள் என்னோட ஒய்ஃப் தீபா, நீங்கள் எல்லாமே யாரும் இருக்க போகிறாங்க, நீங்கள் என் கூட தான் இருக்க போகிறீங்க லைஃப் லாங் ஒன்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ தீபா உடனே கேட்குறாங்க கார்த்திகிட்ட, கார்த்திக் சார் எவ்வளோ நாளாக என்னை எதுக்கு காக்க வச்சிங்க, நீங்கள் எப்படா I love you சொல்லுவீங்கன்னு நான் தினம் தினம் நினச்சி அதை ஏங்கிக்கிட்டே இருந்தேன். நாளைக்கு பொழுது விடிஞ்சால் கல்யாணம், அதுக்குள்ளே நீங்கள் I love you சொல்லிட மாட்டீங்களான்னு நினச்சேன். ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், அதை நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தை தவிர உலகத்தில் எந்த சந்தோஷமும் எனக்கு கிடையாது. எனக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் இந்த உலகமே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அந்த இடத்துல சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கார்த்தியுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட வந்து கார்த்தி சொல்கிறாங்க, தீபா நீங்கள் உண்மையிலேயே ஜெயிச்சிட்டீங்க தீபா, நான் உங்ககிட்ட தோத்துட்டேன் தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, எப்படி கார்த்திக் சார் நீங்கள் தோத்தீங்க? அதான் தீபா என்கிட்ட நீங்கள் முன்னாடியே சொன்னீங்கல்ல, எப்படியாவது நான் உங்கள் கழுத்தில் தாலி கட்டுறதுக்குள்ளே என்னோட காதல் வந்து நீங்கள் சொல்ல பண்ணேன், அதே மாதிரி உங்கள் கழுத்தில் நான் தாலி கட்டுறதுக்குள்ளே நான் தான் I love you சொல்லிட்டேனே, அப்போ நீங்கள் தானே ஜெயிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவும் க்யூட்டாக வெக்கப்பட்டுக்கிட்டே, கார்த்திக் சார் நான் ஜெயிக்கலை சார், நம்ம ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திகை சொல்கிறாங்க, கார்த்திக் சார் நீங்கள் எப்படியா இருந்தாலும் என்கிட்ட I love you சொல்லிருங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதை என்கிட்ட சொல்ல முடியாமல் தான் நீங்கள் இவ்வளோ நாளாக தவிச்சிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் நீங்கள் மட்டும் என் கழுத்தில் தாலி கட்டுறதுக்குள்ள I love you மட்டும் சொல்லாமல் போயிருந்தீங்க, உங்களை நான் செம்மையாக அடிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி செல்லமாக சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, சரி தீபா போல நேரம் நீங்கள் தூங்காமல் தான் இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் கார்த்திக் சார், எனக்கு தூக்கமே வரல, உங்களை தான் நினச்சிக்கிட்டு நான் அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் திடீர்னு கால் பண்ண உடனே எனக்கு செம்ம சந்தோஷமாக இருந்துச்சு. சரி சார் நீங்கள் என்ன தூங்கலையான்னு கேட்டுட்டு நீங்கள் எதுக்கு தூங்காமல் இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, எனக்கும் தூக்கமே வரல தீபா, உங்களை பார்க்கணும் போலயே உங்ககிட்ட பேசணும் போலயே இருந்துச்சு, எப்படா பொழுது வடியும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயே உங்களை நேரில் பார்த்து I love you சொல்லலாம்னு நினச்சி தான் நான் கால் பண்ணினேன். ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தீபா அப்படிங்கிற மாதிரி கார்த்தியுமே சொல்கிறாங்க அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, ரியா என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யாவுக்கு வந்து ஏற்கனவே லொக்கேஷன் சென்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த லொக்கேஷனை ட்ரேஸ் பண்ணி ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லொக்கேஷன் இருக்கிற இடத்துக்கு ஒரு வழியாக வந்துடுறாங்க. வந்து ஜன்னல் வழியாக நின்றுக்கிட்டு ரியா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் தான் ரம்யா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யா பார்த்த உடனே ரியா பார்த்தீங்கன்னா செம்மையாக சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்குறாங்க ரம்யா கிட்ட, ரம்யா எப்படி வந்து அப்படின்னு. அதெல்லாம் விடு, இப்போ உள்ள மட்டும் நீ வந்துடாத ரம்யா, வந்தியன்னா ரெண்டு கான்ஸ்டபிள் இருக்காங்க, எப்படியாவது உன்னை பார்த்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த இடத்துல ரம்யா வந்து சொல்கிறாங்க, ரியா நீ எதை பற்றியுமே கவலைப்படாத, எவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு வந்தது உன்னை காப்பாற்றுறதுக்கு தான், நீ மட்டும் அங்கே பத்திரமா இரு, எப்படியாவது நான் உன்னை காப்பாற்றிடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ரியாவை காப்பாற்றுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா பின்வாசல் வழியாக வராங்க. பின்வாசல் வழியாக வந்து ரியா வந்து அழைச்சிக்கிட்டே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் எல்லாம் அப்படியே மெய் மறந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரம்யா வந்து அழைச்சிக்கிட்டு போகும்போது கார்த்தி, இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் எல்லாருமே மாசாக வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே ரம்யாவுக்கும் ரியாவுக்கும் செமையாக சாக்காயிருது. அப்போ உடனே அந்த இடத்துல ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, எப்படி நம்ம வரும்போது யாருமே இல்லையே, இவன் எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம இருக்கிற இடத்துக்கு வந்தான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ரம்யா கிட்ட கேட்குறாங்க, என்ன ரம்யா நான் எப்படி இங்கே வந்தேன் தானே யோசிக்கிறேன், நீ ஏன் இந்த அளவுக்கு யோசிக்கும் பொழுது நான் யோசிக்க மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரியாவும் செமையாக சாக்காயி நிற்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு நான் மண்டபத்துக்கு போகாமல் இங்கே வந்தேன்னு தெரியுமா, அந்த ரியாவை அடைச்சி வச்சதே ஒன்றை வந்து பிடிக்கிறதுக்கு தான். எப்படி ஆட்டை வந்து கூண்டில் அடைச்சி வச்சு நிறைய பிடிப்பாங்களோ அதே மாதிரி அந்த ரியாவை அடைச்சி வச்சு நாங்கள் போட்ட பிளான் தான் உன்னை பிடிக்கிறதுக்கு. அந்த ரியாவை பிடிச்சி வைக்கிறதுனால எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, எங்களுக்கு தேவை நீ தான் ரம்யா. அதனால தான் அந்த ரியா வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டு நாங்கள் அடைச்சி வச்சிருந்தோம். ஆனால் நீனும் கையும் களவுமா மாட்டிக்கிட்ட, இப்போ இனிமேல் எங்கள் கிட்டேருந்து நீ தப்பவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொல்கிறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரியான நீ யோசிப்பேன்னு தெரியும், அப்படி தெரிஞ்சு தான் நான் துப்பாக்கி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து 2 துப்பாக்கி வச்சிருக்காங்க. அதில் ஒன்று எடுத்து ரியா கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ மட்டும் நீங்கள் மேலே கையை தூக்கலாம், அவங்க எல்லாரையும் நான் இங்கேயே சுட்டு போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டரும் கார்த்திக் சேர்ந்து ரம்யா நீ ஏதோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த துப்பாக்கி முதல் கீழே போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இல்லை, நீங்கள் என்னையே பிடிக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டீங்க பொழுது நான் உங்களை கொல்றதுல தப்பே இல்லை, கார்த்திக் கண்டிப்பாக உங்களை கொல்ல மாட்டேன், என்னை பிடிக்க வந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக சுட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரம்யா வந்து ரொம்பவே மிரட்டுறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டரும் பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி வந்து கீழே போட்டுட்டு கார்த்திக் எல்லாரும் சேர்ந்து மேலே கையை தூக்குறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்தி ரியாவும் ரம்யாவும் அந்த இடத்துல இருந்து ஒரு வழியாக தப்பிக்கிறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்ட இன்ஸ்பெக்டர், கார்த்திக், கான்ஸ்டபிள் எல்லாரும் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்காங்க. ரம்யாவும் ரியாவும் பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கியை காட்டி மிரட்டிக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய்ட்டு ரம்யாவும் ரியாவும் ஒளிஞ்சிக்கிறாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டரும் கார்த்திக்கும் போய்ட்டு எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, ஒருவேளை நம்மளை பிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக கார்த்திகை மட்டும் நீ எதுவும் பண்ணிடாத, அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இங்கேயே சுற்று அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. ரியாவும் பதிலுக்கு கண்டிப்பாக நான் சொல்லிட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு காருக்கிட்ட வந்து ஒளிஞ்சிருக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, சார் இந்த நேரத்தில் நம்ம எதுவும் தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது, ஏன்னா ரெண்டு பேர் கையிலையுமே துப்பாக்கி இருக்குது, ஒருவேளை நம்மளை தட்டு தவறி கூட சுட்டுட்டா நம்ம உயிருக்கே ஆபத்து வந்துடும், அதனால அவங்கள வந்து நமக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டருமே சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான், நம்ம எவ்வளோ சூப்பராக பிளான் போட்டு ஹெச் போட்டு இவங்களை நம்ம நல்லா பிடிக்கலான்னு பார்த்தோம், ஆனால் அந்த ரம்யா துப்பாக்கி வச்சிருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட அதை பற்றி யோசிக்கவே இல்லை, இவங்கள்ட்ட எல்லாம் எங்கே துப்பாக்கி இருக்க போகுதுன்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கிக்கு ரெண்டு துப்பாக்கி கொண்டு வந்திருக்காங்க, அதில் இன்னொன்று ரியா கிட்டையுமே இருக்குது. ஒருவேளை தட்டு தவறி அவங்க வந்து நம்மளை சுட்டுட்டாங்கன்னா அது நம்ம உயிருக்கே ஆபத்து வந்துடும். நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான், எதுவாக இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம ரொம்ப பாதுகாப்பாக தான் பிடிக்கணும். ஆனால் ஒன்று கார்த்தி, நீங்கள் அந்த ரம்யாவையும் ரியாவையும் நீங்கள் மன்னிச்சு விட்றீங்களோ இல்லையா, கண்டிப்பாக நான் மன்னிச்சு விட மாட்டேன், ஏன்னா அவள் துப்பாக்கியை காட்டி என்னையே மிரட்டிட்டா, அதனால் அவளை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டரும் ரம்யா மேலேயும் ரியா மேலேயும் சம கோவத்தில் இருக்கிறாங்க.
அப்போ உடனே கார்த்திக் வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, சார் இனிமேலுக்கு அவங்க ரெண்டு பேருமே தேடுறது வேஸ்ட்டு சார். அவங்க எப்படி இங்கேருந்து தப்பிச்சிருப்பாங்க, இல்லைனா இங்கே எங்கேயாச்சும் தான் ஒளிஞ்சிருப்பாங்க. அதனால் இப்போதைக்கு இவங்களை வந்து ஃப்ரீயாக விட்டுறலாம். கண்டிப்பாக என்னோட கல்யாணம் நடக்கிற மண்டபத்துக்கு உங்கள் ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஒரு மாறு வேஷத்தில் வந்து அங்கே வந்து தான் ஆகணும். அங்கே வச்சு இவங்களை வந்து எப்படியாவது நம்ம மடக்கி பிடிச்சிடலாம் சார். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் என்னோட கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த மண்டபத்தில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் கேட்குறாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டரும் சரி கார்த்தி, கண்டிப்பாக உங்கள் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நான் அந்த மண்டபத்தில் இருப்பேன், இருந்து எப்படியாவது அவங்கள வந்து மண்டபத்திலே வச்சு நான் அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவும் ரியாவும் பேசிக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக கார்த்திக் அந்த போலீஸும் இங்கேருந்து போயிட்டாங்க. சரி வா ரம்யா, நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரியாவும் ரம்யாவும் பார்த்தீங்கன்னா ரம்யா இருக்கிற ஒரு கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரியா கிட்ட வந்து சில பிளான்லாம் போட்டு கொடுக்குறாங்க. எப்படியாவது இந்த மண்டபத்துக்குள்ள வந்து நம்ம மாறு வேஷத்தில் போகணும், அங்கே போயிட்டு கண்டிப்பாக அபிராமி மட்டும் நம்ம எப்படியாவது ஷூட் பண்ணிடணும், கண்டிப்பாக யாரையாச்சும் ஒருத்தர் கொண்டுட்டோம்னா அந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நின்னுரும் அப்படிங்கிற மாதிரி ரியா கிட்ட வந்து சில பிளான்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ரியாவுமே கண்டிப்பாக ரம்யா நீ என்னை காப்பாற்றினில்ல, அந்த ஒரு காரணத்துக்காக உனக்கு நான் கண்டிப்பாக இதை ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் காமிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மண்டபம் ஃபுல்லாமே போலீஸ் கான்ஸ்டபிளாக போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் இங்கே சுற்றி நிற்கிறது எல்லாமே நம்ம ஆளுங்க தான், இவங்களை மீறி கண்டிப்பாக அந்த ரம்யாவும் ரியாவும் உள்ளே வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது. ஏன்னா எல்லாருமே திறமையான போலீஸ் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் எப்படியாவது ரம்யாவையும் ரியாவையும் உள்ளே அரெஸ்ட் பண்ணிடலாம் நம்ம வச்சு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் சார் கண்டிப்பாக யாராச்சும் சந்தேகப்படுறபடி வந்தால் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக ரம்யாவும் ரியாவும் தான் இருக்கணும்.
எந்த நேரத்துலையும் என்னோட உயிருக்கோ இல்லை எங்கள் அம்மாவோட உயிருக்கோ இல்லை தீபாவோட உயிருக்கோ ஆபத்து வரலாம் சார். கண்டிப்பாக நீங்கள் தான் கூடயே இருந்து இந்த கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து கேட்டுக்கிறாங்க.
அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் இதெல்லாம் நீங்களாம் என்கிட்ட சொல்லவே வேண்டியதில்லை, இது என்னோட கடமை, அது மட்டும் இல்லை என்னோட நீங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டும் கூட, அதனால் கண்டிப்பாக உங்கள் கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்திக்க வேண்டியது என்னோட பொறுப்பு கார்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லி கார்த்திக் வந்து அனுப்புகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து மீனாட்சி மைதிலி எல்லாருமே சேர்ந்து மேக்கப்லாம் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் போயிட்டு மீனாட்சி கிட்ட வந்து ரியாவும் ரம்யாவும் தப்பிச்சிட்டாங்க, அந்த விஷயத்தை வந்து மீனாட்சி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அதை கேட்டுட்டு மீனாட்சி பார்த்தீங்கன்னா செமையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி கிட்டையும் மைதிலி கிட்டையும் கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அன்னி யாராவது சந்தேகப்பட்டபடி வந்தால் நீங்கள் வந்து விட்டுறாதீங்க, கண்டிப்பாக அந்த ரம்யாவும் ரியாவும் இங்கே வரத்துக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது, அதனால் நீங்கள் தான் தீபா வந்து பத்திரமா பார்த்துக்கணும், தீபாவை விட்டு ஒரு அடி கூட எங்கேயுமே போயிடாதீங்க, நீங்கள் தீபா கூடயே கல்யாணம் முடிகிற வரைக்கும் தீபாவை பார்த்துக்கிட்டு பத்திரமா இங்கே இருங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க மீனாட்சி கிட்டேயும் மைதிலி கிட்டேயும் கார்த்திக் சார் என்ன சொன்னாங்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து சொல்கிறாங்க,
கார்த்திக்கும் இன்ஸ்பெக்டரும் ரியாவையும் ரம்யாவையும் பிடிக்கிறதுக்காக போயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே இவங்க கிட்டேருந்து தப்பிச்சிட்டாங்க. அதனால் எப்படியா இருந்தாலும் மாறு வேஷத்தில் கண்டிப்பாக மண்டபத்துக்கு வருவாங்க, எப்படியாவது உன்னோட கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்தணும்னு. அதான் தீபா கார்த்திக் வந்து இதை பற்றி தான் சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு கார்த்திக் சொன்ன எல்லா விஷயத்தையுமே தீபா கிட்ட வந்து மீனாட்சியும் மைதிலியும் சொல்லுவாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, தீபா கண்டிப்பாக உன்னோட கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக அந்த ரம்யாவும் ரியாவும் எந்த விஷயத்தில் வேணாலும் இந்த மண்டபத்துக்கு வரலாம், அதனால நம்ம எதுக்குமே ரொம்ப வந்து எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவையும் ரியாவையும் தான் காட்டுறாங்க.
ரம்யா வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க, கார்த்திக் பற்றியா எவ்வளவு பிரில்லியண்ட்டாக யோசிச்சிருக்கான்னு, நான் மட்டும் சரியான நேரத்தில் அந்த துப்பாக்கியை மட்டும் அங்கே எடுத்துகிட்டு வரேன்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் கார்த்திகிட்ட வந்து தப்பிச்சிருக்க முடியாது. இந்நேரம் ரெண்டு பேருமே அந்த ஜெயிலுக்குள்ளே தான் இருந்திருக்கணும். எனக்கு அப்போவே இந்த கார்த்திகை பற்றி தெரியும், கார்த்திக் எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரி புத்திசாலித்தனமாக தான் யோசிப்பான்னு, அதனால தான் இது தெரிஞ்சு தான் நான் துப்பாக்கி வந்து கையோட எடுத்துக்கிட்டு வந்தேன். இப்போ மட்டும் நம்ம மண்டபத்துக்குள்ளே வந்து இப்படியே போனோம்னா கார்த்திக் வந்து எப்படியாவது கண்டிப்பாக நம்மளை பிடிச்சிருவான். அதனால் எப்படியாவது ஜென்ஸு கட்டை போட்டுக்கிட்டு தான் நம்ம வந்து மண்டபத்துக்குள்ளே வந்து நுழையணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ரம்யாவும் ரியாவும் என்ன பண்ணுறாங்கன்னா ஆம்பளை வேஷத்தில் வந்து மண்டபத்துக்கு போகிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு வரவங்களை ஒரு ஒருத்தலாக செக் பண்ணி உள்ளே அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரம்யாவும் ரியாவும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆட்டோவில் வந்து சமயக்காரங்க வேஷம் போட்டுக்கிட்டு வந்து ஒரு வழியாக மண்டபத்தில் வந்து இறங்கிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் யாருமா எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவும் ரியாவும் ஆம்பளை வாய்ஸில் பேசி நாங்கள் வந்து இந்த மண்டபத்தில் வந்து சமைக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மண்டபத்துக்குள்ளார வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் யாராச்சும் சந்தேகப்படுற மாதிரி வராங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து மைதிலி கிட்ட வந்து கேட்குறாங்க, மைதிலி நீ யாராச்சும் சந்தேகப்படுற மாதிரி உள்ள யாரும் வந்தாங்களா பாத்தியா அப்படின்னு. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, அப்படி யாரும் சந்தேகப்படுற மாதிரி வரல மீனாட்சி, அப்படி யாராச்சும் வந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன், தீபா வந்து நீ எதுக்கும் பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கமும் ஜானகியும் ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. மறுபடியும் நம்ம தீபா கழுத்தில் வந்து தாலியாரமாக பித்தனை என்னங்க பண்ணுறது அப்படின்னு நினச்சி அதை பற்றி அவங்க ரொம்ப கவலையிலே இருக்கிறாங்க.
ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா எப்படியாவது நேரம் ரியாவும் ரம்யாவும் எப்படியாவது மாறு வேஷத்தில் வந்து மண்டபத்துக்குள்ளே வந்திருக்கணுமே, எங்கே இருப்பாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே தேடிக்கிட்டு இருக்காங்க.
ரியாவும் ரம்யாவும் என்ன பண்ணுறாங்கன்னா சமயக்காரங்க வேஷம் கெட்ட போட்டுக்கிட்டு உள்ளே நிற்கிறாங்க. அதை வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துறாங்க. இதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ரியாவும் ரம்யாவும் மறந்தான் தெரியுது, எதுக்கும் பக்கத்தில் போய்த்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போய்த்து பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சமயக்காரங்க வேஷம் போட்டுக்கிட்டு அங்கே உட்காந்துருக்காங்க. அதை பார்த்த உடனே ஐஸ்வர்யா வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, கண்டிப்பாக இது ரியாவும் ரம்யாவும் தான் இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் தீபாவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் வந்து டான்ஸ் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. அதை பார்த்து அபிராமி, அருணாச்சலம் எல்லாருமே செமையாக சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா மணக்குளத்தில் ரெடியாகி ஒரு வழியாக மணவரைக்கு வராங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் மாசாக வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை பார்த்துட்டு தீபா வந்து ரொம்பவே வெக்கப்படுறாங்க. அதை பார்த்து மீனாட்சியும் மைதிலியும் ரொம்பவே தீபா வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்பவே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்கிறாங்க கார்த்திகை பார்த்து, கார்த்திக் சார் நீங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக்குமே ரொம்பவே வெக்கப்படுறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து கொஞ்சம் பதட்டமாகவே இருக்காங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, எதுக்கு கார்த்திக் சார் கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கீங்க அப்படின்னு. இல்லை அந்த ரம்யாவும் ரியாவும் இங்கே எங்கேயாச்சும் வந்திருப்பாங்கன்னு எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி மைதிலியும் கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் நாங்கள் எங்கே பார்த்தாலுமே பார்த்துட்டோம், அவங்க ரெண்டு பேரும் அந்த மண்டபத்துக்கு உள்ளார இல்லை, இவ்வளோ போலீஸே மீறி கண்டிப்பாக நீங்கள் வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் எங்கே தான் தப்பு கணக்கு போடுறீங்க, அந்த ரியாவையும் ரம்யாவும் பற்றி உங்களுக்கு தெரியாது, கண்டிப்பாக அந்த மண்டபத்துக்குள்ளே எப்படியும் அவங்க வந்திருப்பாங்க, ஆனால் அவங்கள ரெண்டு பேரையும் இங்கே வச்சு அரெஸ்ட் பண்ணாமல் மட்டும் விடக்கூடாது, அப்படி மட்டும் விட்டோம்னா கண்டிப்பாக அது நம்ம உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை சுற்றி போலீஸாக நிற்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவும் ரியாவும் யோசிப்பாங்க, எப்படி நம்ம அந்த கல்யாணத்தை பற்றி தடுத்து நிறுத்துறது, கார்த்திகை சுற்றி போலீஸ் நின்றுக்கிட்டு இருக்காங்களே.